உங்களின் வாழ்த்தாக எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
ஹோமியோபதி மருந்து சாப்பிடுபவர்களுக்கு பத்திய முறைகள் மிக கடுமையாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை. ஹோமியோபதி மருந்துகள் பெரும்பாலும் உணவுக்கு முன்னாலே சாப்பிட வேண்டியவை. அப்படி சாப்பிட்டால் உண உணவுக்கு முன்னாலே சாப்பிடுவதனாலே ஜீரண மண்டலம், உடல் உறுப்புகள் மிக சிறப்பாக வேலை செய்யும். ஏனென்றால் ஜீரண மண்டலம் ஏராளமான என்சைம்கள் உற்பத்தி ஆகின்றன என்பது உங்களுக்கு தெரியும். அந்த என்சைம்கள் நம்முடைய மருந்தினுடைய வீரியத்தை குறைத்துவிடும். ஆகையினால்தான் உணவுக்கு முன்னாலே மிளகு போன்ற உருண்டைகளை வாயிலை இட்டு கரைய வேண்டும். மென்று சாப்பிட வேண்டியதும் கரைந்தால் தானாக கரைந்தால் போதும். தண்ணீர் குடிக்க வேண்டியது அனுபானம்னு சொல்லுவாங்க, தண்ணீர் குடிக்க வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லை, இது கட்டுப்பாடுகள். காப்பி குடிக்கக்கூடாது, கசப்பான பாவக்காய் சாப்பிடக்கூடாது அப்படி என்று பல கட்டுப்பாடுகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாடுகள்லாம் மிக உறுதியாக கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரை மணி நேரத்துக்கு முன்னாலே சாப்பிடுவதற்கு முன்னாலே ஹோமியோபதி மருந்துகளை சாப்பிடலாம். சாப்பிட்ட பிறகு உங்களுடைய வழக்கமான உணவை சாப்பிடலாம், அதில் ஒன்றும் பத்தியம் இல்லை. ஆனால் காப்பியை குடிப்பதையோ கசப்பான பொருளை கொடுப்ப சாப்பிடுவதையோ ஒரு அரை மணி நேரம் தள்ளி போட வேண்டும், அவ்வளவுதான். அதோடு நமக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக நாம் தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். அப்படி உண்டு ஹோமியோபதி மருந்துகள் உண்டால் நம்முடைய நோய்கள் மிக எளிதாக தீர்ந்துவிடும். இப்பொழுது அண்மை காலத்திலே கிட்னியில கல், பித்தப்பையில கல் என்று பல பேர் வருகிறார்கள். அந்த கிட்னியில கல்லும் பித்தப்பையில கல்லுக்கும் ஸ்கேன் எடுத்து பார்த்து ஐம்பதனாயிரம் ரூபாய் அறுபதனாயிரம் ரூபாய் செலவில் தீர்த்து விடுகிறேன் என்று டாக்டர்கள் சொல்லுகிறார்கள். துடிக்கிற, அதாவது மிகவும் வலியிலான துடிப்பவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு போகிறார்கள். ஆனால் ஹோமியோபதியிலே மிக எளிமையாக ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்குள்ளே பதினைந்து நாளுக்குள் மருந்து சாப்பிட்டால் எந்த விதமான கல்லும் கரைந்து எளிதாக தானாக தீர்ந்துவிடும். அப்படி நாள்தோறும் என்னிடம் பல மா பல நோயாளிகள் வருகிறார்கள். அவர்கள் குணமாகி போகிறார்கள். குணமானவர்கள் பல பேர்கிட்ட சொல்லி அவர்களை அனுப்புகிறார்கள். எனவே ஹோமியோபதி மருந்திலே சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் இல்லை. அதோடு தொடர் விளைவுகள் எதுவும் இல்லை. வேறு மருத்துவ முறைகளிலே தலைவலின்னு போனால் அவங்க கொடுக்குற மருந்தை சாப்பிட்டா தலைவலி குணமாகும். அதன் பிறகு மூட்டு வலி வரும். மூட்டு வலிக்கு மருந்து சாப்பிட்டா அதற்கப்புறம் செஸ்ட் பெயின் வரும். ஆனால் ஹோமியோபதி மருந்தில் மட்டும் ஒரு நோய் தீருமே தவிர புதிய நோயை உண்டாக்காது. அதோடு அந்த நோய் திரும்ப வராது.
நம்ம கணுக்காலிலும் இன்னும் சில இடங்களில் சதை வளரும் அல்லது எலும்பு வளரும். அந்த வளர்ச்சியை குறைப்பதற்கு அழிப்பதற்கு ஹோமியோபதியிலே மிகச்சிறந்த மருந்துகள் இருக்கின்றன. வேறு முறையில் இல்லாத அளவுக்கு உடலுடைய வலது பாகத்துக்கு நோய் வந்தால் இன்ன மருந்து, இடது பாகத்துக்கு நோய் வந்தால் இன்ன மருந்து என்று வரையறுத்து வைத்திருக்கிறார்கள். உடலின் இடது பாகத்துக்கு நோய் வந்தால் லாச்சசிஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு, அதை மட்டும் கொடுத்தா போதும், அந்த நோய் தீர்ந்துடும். வலது பாகத்திலே மர நோய் வந்தால் கால்மியான்னு ஒரு நோய் இருக்கு, அது கொடுத்தா தீர்ந்து விடும். உடல்ல கீழிருந்து மேலே வரு வலி வந்ததுன்னா அதுக்கு ஒரு மருந்து இருக்கு, மேலேருந்து கீழே போனால் அதுக்கு ஒரு மருந்து இருக்கு. தலைவலி யாராவது சூரியன் உதிக்கிற போது தொடங்கி சூரியன் உச்சியில் இருக்கிற போது அதிகமாகி மாலை நேரத்தில் குறைந்து விடும், அப்படி ஒரு தலைவலி இருக்கு, அதுக்குரிய மருந்தும் இருக்கிறது. இப்படி என்னென்ன சிம்டம்ஸுக்கு மருந்து இருப்பதனாலே நாம் வீட்டிலே மருந்தகம் வைத்துக்கொண்டு மிக எளிதாக டாக்டர் உதவி இல்லாமல் நாமே மருந்து சாப்பிட்டு குணமாகி கொள்ளலாம். அந்த முறை ஹோமியோபதியிலே மிகச் சிறப்பாக இருக்கிறது.